பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முட்டைய மடிக்க தெரியாம மடிச்சு முட்டைய கீழ போட்டு உடைச்சிடுறாப்புல. இந்த தங்கமயிலோட அப்பா உடைச்சுப்புட்டு முட்டை ஓடு லேசா இருக்கு, அதனால தான் உடைஞ்சு போச்சு அப்படின்னு முட்டை மேல பழிய போடுறாப்புல. நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம். இருந்தாலும் கோவத்தை அடக்கிக்கிட்டு இப்ப இதெல்லாம் யார் கிளீன் பண்றது, கடை ஃபுல்லா நாத்தம் அடிக்க போகுதுன்னு சொன்ன உடனே நம்ம பழனியை கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்றாப்புல தங்கமயிலோட அப்பா. தங்கமயிலு அச்சோச்சோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஆளு திருந்துற மாதிரி இல்லை. சரி அந்த முட்டை பப்ஸ் வாங்கிக்கிட்டு வா, அதை வாங்கிக்கிட்டு வான்னு திங்கிறதுக்கு வேறையா கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் டெலிவரிக்கு போ அப்படின்னு இவர் ஏதோ ஓனர் மாதிரி எல்லாத்துக்கும் வேலை வச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. என்னைக்கு நம்ம சரவணன் பொங்கி எழ போறாருன்னு தெரியல. இந்த பக்கம் டிராவல்ஸை காமிக்கிறாங்க. நம்ம கதிரும் ராஜியும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம ராஜிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ புக் பண்ணுறதுக்காக தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு. நம்ம கதிர் ஃபோனை டக்குன்னு பிடுங்கி என்னன்னு விசாரிக்கும் பொழுது நாளைக்கு காலையில் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நாங்களே ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு ஃபோனை வச்சிட்றாப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியன் டிராவல்ஸுக்கு வராப்புல. வந்து டிராவல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து நடக்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கதிர் அவங்க அப்பாவை கூப்பிட்டு ஓனர் சேரில் உட்கார வச்சு அழகு பார்க்குறாப்புல. பாண்டியனுக்கு பயங்கரமான சந்தோஷம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கிளம்பி போகும்பொழுது கடையோட போர்டை பார்த்து அப்படியே ஒரு சந்தோஷத்தோட போகிறாப்புல. இந்த பக்கம் மீனா அவங்க அப்பா அம்மாவை போய் பார்த்து பேசுகிறாங்க. இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா தான் இப்போ செந்திலுக்கு தானே சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம மீனா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் தனி கொடுத்தனம் போனோம்னா எல்லா பொறுப்பும் என் தலையில தான் வந்து விழும், அந்த ஆள்லாம் ஒன்றுமே அவரெல்லாம் ஒன்றும் பார்த்துக்கவே மாட்டார், இப்போ இங்கே இருக்கும்பொழுது எல்லாமே அத்தையே பார்த்துக்கிறாங்க, நான் ஒரு வேலையும் செய்கிறதே இல்லை, வேலையை மட்டும்தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் கவலைப்படாத, மாப்பிள்ளையும் பாதி வேலை பார்ப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. போக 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 தானே தெரிய போகுது செந்திலோட சுயரூபம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் நம்ம பழனி வேலை அவங்க வீட்டில் கூப்பிட்டு இந்த மாதிரி உனக்கு ஒரு மளிகை கடை வச்சு கொடுக்குறோம், நீ பார்த்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பழனி அதெல்லாம் முடியாது அப்படின்னு மறுக்கிறாப்புல. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.